வணக்கம் மீனராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் ஏழாம் இடம், எட்டு இடம், ஒன்பதாம் இடமான மூன்று கன்னி விருச்சிக கன்னி துலா விருச்சிக ராசிக்குள்ளர சந்திரன் பயணம் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த பீரியடில் இப்படி பயணிக்கும் போது சுகங்களும் உண்டு, சில சோகங்களும் உண்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி தான் இருக்குது. கொஞ்சம் டல்னஸும் உண்டு. ஆஃபீஸில் உங்களோட ஹையர்ஸ் கொஞ்சம் உங்களை உங்களை சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் விரும்பிய பொருளை வாங்கிறதுக்கான சந்தோஷமான சூழ்நிலை உண்டு. நீண்ட நாளாக அதை வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், வாங்கிடலாம். கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இழுபறியான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கைக்கு முடிஞ்சு கொடுக்கும். வியாபாரத்திலையும் விருத்தி உண்டாகும். வெளி வட்டார தொடர்புகள் எல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தினாலே ஒரு நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரம் இனிமையான வாரமாக அமையட்டும்.